ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு நைட்டு டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் தான். எப்போவுமே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வாங்கிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கும் சிக்கன் ரைஸ் வாங்கியாச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே ஒரு பேக்கெட் வந்து பாப்பா எடுத்துட்டா, அந்த பக்கம் எடுத்து சாப்பிட்டுட்டா. எங்களுக்கு 3 பார்சல் இருக்குது. சிக்கன் ரைஸ் வந்து நம்ம திருநெல்வேலியில் வந்து சூப்பராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன், முட்டை, முட்டைக்கோஸு எல்லாமே போட்டிருப்பாங்க. கேரட்டு, வெங்காயம் எல்லாமே, கேப்சிகம் எல்லாமே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து சிக்கன் ரைஸ் வாங்கிடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஜாம், இந்த தக்காளி ஜாம் கொடுப்பாங்க, தக்காளி சாஸ் கொடுப்பாங்க. நாலு பார்சல் வாங்கினோம்னா ஒரு பார்சல் ஒரு தக்காளி ஜாம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. தக்காளி சாஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அந்த தக்காளி சாஸை எடுத்து அந்த சிக்கனில் ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி டின்னர் என்ன பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் ரைஸும் தக்காளி சாஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.